விஜய் மாதிரியான ஒரு நடிகர் வரும்போது அவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே வருவான். அவன் மரத்துக்கு மேலே ஏறுவான், வண்டிக்கு மேலே ஏறுவான், கிரீஸ் தடனால ஏறுவான், இதெல்லாம் கடந்து தான் வருவான். அதே ஒரு பெரிய குற்றமா சொல்லாதீங்கன்ற. அவ்வளோ ஒரே நாள்ல எல்லாம் யாரும் பொலிட்டிசைஸ்ட் ஆக மாட்டாங்க. இன்னும் இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக மற்ற எல்லா கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே 100% பொலிட்டிசைஸ்ட் ஆனவங்களா? அங்கேயும் பிரச்சனை இருக்குல்ல. எலெக்ஷன் ஜெயிச்சா நான் அனௌன்ஸ் பண்ணதுமே நேராக போயிட்டு அம்மா உணவை உடைக்கல,
ஸோ அடுத்தடுத்த தொகுதிகளுக்கோ இல்லை மாவட்டங்களுக்கோ அனுமதி கிடைச்சிற வாய்ப்புகள் இருக்கா?
அனுமதி கொடுக்காம இருக்க முடியும். நான் வந்தா கூட்டம் வருது, என்னதான் நீங்க வரமாட்டீங்கன்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடும். நான் வரேன்னு முடிவு பண்ணியிருக்கிறேன், நீங்க எனக்கு அனுமதி தரலன்னா எப்படி? திருச்சியில போன கூட்டம் இதே கூட்டம் மதுரையில போனாலும் வரும், கன்னியாகுமரியில போனாலும் வரும். எந்த ஊர்ல விஜய்க்கு ரசிகர் இல்லை, ரசிகர்கள் வருவாங்க, தொண்டர்கள் வருவாங்க. அதுல ஒரு பெரிய சதவீதம் வாக்காவும் மாறும். ஸோ கண்டிப்பா எலெக்ஷன்ல ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண போறேன். நான் இந்த கூட்டத்தை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்க ரொம்ப குறைச்சு மதிப்பிட வேணான்ற. தனிப்பட்ட முறையிலேயே அவர் நின்னா கூட அவர் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது நாம நினைக்கிறத விட அதிகமா இருக்கும்.
இவர் ஒரு பெரிய அரசியல் எதிரியா திமுகவையும் பாஜகவையும் வச்சிருக்காரு. திருச்சியோட கோட்டையே திமுகவில் இருக்கு. ஏன்னா 9 தொகுதியுமே திமுக ஜெயிச்சிருக்கு. ஆனா இதே கொங்கு சைடு போனோம்னா இங்க அதிமுகவோட அதிகம் இருக்கு. அதிமுகவையும் விமர்சிக்கிறது இவருக்கு நல்லது தானே? இல்ல?
இப்ப கூட்டணியில இல்லாமலேயே வந்து டிடிவி இருக்கிறாரு, ஓபிஎஸ் அணி இருக்கு, அப்ப பாமக இருக்கு, தேமுதிக இருக்கு. ஒருவேளை ஓபிஎஸும் டிடிவியும் விஜய் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமானா வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னு நீங்க முழுசா சொல்லிட முடியாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
தொடர்ந்து அவர் மேல இருக்க ஒரு விமர்சனம் வந்து அவரோட ரசிகர்களை அவர் இன்னும் வந்து அரசியல் படுத்தப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வருது. ஏன்னா இன்னைக்கே நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு, மரத்து மேல ஏறிக்கிட்டும் தொடர்ந்து அவங்களும் இன்னும் ஒழுங்கா இன்னும் பண்ணலன்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. இது வந்து இன்னும் அவர் தான் டைரக்டா, ஏன்னா ஒரு பொதுச் செயலாளர் தான், ஏன்னா எல்லா இடத்துக்கும் ஸ்டாலின் போய் பண்ண மாட்டாரு, இங்க வந்து பொதுச் செயலாளர்கள் அந்த அமைப்பு செயலாளர் பண்ணுவார். பட் தாவேகால அந்த இது தொடர்ந்து குற்றச்சாட்டா வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. விஜய் இனிமேயாச்சும் இதை கொஞ்சம் சீரியஸா எடுத்து பார்க்கணுன்ற ஒரு
இல்லை, அவங்க அதை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. எல்லா மாநாட்டுக்கு முன்னாடியும் விஷயங்களுக்கு இது மாதிரி நிகழ்வுக்கு முன்னாடிலாம் அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருது.
அறிக்கை வருதா? நான் செயல்படுத்த
வேற என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அவ்வளோ ஒரே நாள்லாம் யாரும் பொலிட்டிசைஸ்ட் ஆக மாட்டாங்க. இன்னும் இங்கே இருக்கக்கூடிய திமுக, அதிமுக மற்ற எல்லா கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே 100% பொலிட்டிசைஸ்ட் ஆனவங்களா?
இல்ல இருக்கு.
அங்கேயும் பிரச்சனை இருக்குல்ல. ஆட்சி வந்து எலெக்ஷன் ஜெயிச்சா நான் அனௌன்ஸ் பண்ணதுமே நேராக போயிட்டு அம்மா உணவை உடைக்கல. ஆனா அதுக்காக திமுக தொண்டர்கள் மொத்தம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அங்க மினிமமா இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷம் கட்சி வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு தான் கட்சி வச்சிருக்கிறீங்க. அப்போ ஒரே மாசத்துல ஒரே வருஷத்துல எப்படி நீங்க அவ்வளவு பெரிய பொலிட்டிசைஸ்டான விஷயம் அங்கேயே நடக்குது? எதுக்கு அதை எதுக்கு சொல்றேன்னா, இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய கட்சியில இவ்வளவு தூரம் கொள்கை பேசக்கூடிய கட்சியிலே 10 வருஷம் கழிச்சு ஆட்சி வந்து அவன் அந்த குஷியில பண்ணிட்டாங்க. அப்ப விஜய் மாதிரியான ஒரு நடிகர் வரும்போது அவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே வருவான். அவன் மரத்துக்கு மேலே ஏறுவான், வண்டிக்கு மேலே ஏறுவான், கிரீஸ் தடனால ஏறுவான், இதெல்லாம் கடந்து தான் வருவான். நீங்க அதே ஒரு பெரிய குற்றமா சொல்லாதீங்கன்ற.
ஆனா இல்ல, அதான் விஜய் பேசுவதை பார்க்காம விஜய் பேசும்போது துண்டை தூக்கி போடுறதா இருக்கட்டும், அவர் பேசதான் வர்றாரு, அந்த பேச்சை கேட்காம கூட இவங்க கத்துறதா இருக்கட்டும், இது பண்றது
இந்த இப்பெல்லாம் உங்களுக்கு ட்ரெண்டே மாறிடுச்சு. இப்போ யாருங்க வந்து பேசுறது கேட்குறா? எல்லாருமே மொபைலில் தான் கவர் பண்றாங்க.
செல்ஃபி எடுக்க.
உலகமே அப்படிதானே இருக்கு.
நம்மளே நார்மலாக ஒரு இடத்துக்கு போய் ஒரு நல்ல விஷுவலை கண்ணால் பார்க்குறோமா?
இல்ல.
மொபைல் தான் எடுக்கிறோம். இல்லை ஒரு செலிபிரிட்டி நார்மலாக ஒரு விழாவுக்கு போனாலே நம்ம ப்ரெஸ் பீப்புளை தாண்டி நார்மலான மக்கள் வந்துட்டாவே எல்லாருமே மொபைலில் தான் அதை கவர் பண்ணுறாங்க.
புரியுது.
ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தாண்டி அதில் இன்வால்வ் ஆகுன்னு நினைக்கிறவங்க ஜென்ரலாகவே பப்ளிக் அப்படி தான் இருக்கு.
புரியுது.
அப்புறம் விஜய் மாதிரி ஆட்கள் வரும்போது இந்த இதெல்லாம் பேசுறதை விட அவன் அவரை பார்க்கறது தான் மெயினாக வருவான்.
ஓகே.
அதில் எதுவும் மாற்றுக்கிறது கிடையாது. அது சரியும் கிடையாது. நாளாக நாளாக தான் சரியாகும்.
ஓகே. இன்னொரு ஒரு இது காலையில இங்க வந்து சுற்றுப்பயணம் தொடங்குது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த வாரம் முப்பெரும் விழாவை கரூர்ல கொண்டாடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கு ஒரு அறிக்கை விடுவதாக தாவேக்காவையும் சரி அதிமுகவை யாரை விமர்சித்தாருன்னு தெரியல. கொள்கை இல்லாத கூட்டம், ஆனா திமுக அப்படி இல்லை, மக்களை எந்த இடத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிற கூட்டம் அப்படின்னு ஒரு இடையூறு செய்ய மாட்டோம்ன்றார்.
இடையூறு செய்ய மாட்டோம்.
இந்த ஒரு அறிக்கை இப்ப விஜய்க்கு டைரக்டா ஒரு அறிக்கை விடுறாரான்னு பார்க்கலாம்.
இல்லை, அவர் இன்னைக்கு அந்த காலையில் அந்த அறிக்கை வருது. இன்னைக்கு தான் இந்த ஒரு பெரிய இடையூறு நடந்திருக்கும் போது அதோட கனெக்ட் பண்ணி பார்க்குறோம்.
கூட்டமும் நம்மள பார்க்கணும்.
அவங்கள கனெக்ட் பண்ணி கூட சொல்லியிருக்கலாம்.
ஓகே.
அப்போ அதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ம்.
ஏன்னா இப்படியான வார்த்தை முன்னாடி அவர் பயன்படுத்துறது கிடையாது. என்ன கேட்டால் சிஎம் ஒரு திமுகவோட லீடர் அதை செய்ய வேண்டியது இல்லை.
ம்.
ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவரோட ஸ்டேட்மெண்ட்லேருந்து கருத்து சொல்லலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சிஎம் ரியாக்ட் பண்ண வேண்டியது இல்லை என்ன கேட்டா.
புரியுது.
பட் நீங்க ஒரு கட்டத்திற்கு மேல சில பேருக்கு எதிர்வினையா நீங்க ரியாக்ட் பண்றதை தவிர்க்க முடியாது. அப்ப அந்த இடத்த நோக்கி விஜய் நகர்றான்னு அர்த்தம். எல்லாருக்கெல்லாம் திமுக வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க.
அப்ப பிரைம் ஃபோர்ஸா நகர்றான்னு ஒத்துக்கலாமா?
ஒரு கண்டிப்பா ஒரு ஒரு ரிசல்ட் என்ன வேணா இருக்கலாம்.
ஓகே. ம்.
ஆனா களத்துல அவர் கிரியேட் பண்ணக்கூடிய இம்பாக்டை உங்களால வந்து எளிதாக கடந்து போக முடியாதுன்னு சொல்றேன். ரிசல்ட் வந்து என்னவா இருக்குங்கிறது நமக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியும். ஆனா இந்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் அவர் கிரியேட் பண்ணக்கூடிய இம்பாக்டும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய டிஸ்கஷனும் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்கன்ற. ஸோ அதை நீங்க தவிர்க்க முடியாது. அந்த இடத்துக்கு விஜய் வந்துட்டாதான் பாக்குறேன்.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமானது, கடைசி ஒரு 3 மாதமா அந்த ஆம்புலன்ஸ் அரசியல் வந்து நிறைய பேசப்படுது.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கும் ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. விஜய் அதை பார்க்கவே திரும்பிட்டாரு. திரும்பிட்டு ஆனா வழியை விட்டுட்டாங்க. இந்த ஆம்புலன்ஸ் அரசியலை பத்தி கொஞ்சம் பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் அதை பொறுமையா இருந்துகிட்டு இருந்தார். கடைசி ஒரு இடத்துல வந்து அதை விமர்சித்தார். இப்போது விஜய் இது கூட்டத்துக்கும் அவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் வந்தது. இது உண்மையிலேயே திமுக செய்யற சதியா இல்லை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நடக்கிறது வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
உண்மையாவே அந்த இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கலாம் இல்லையா?
ஓகே.
வாய்ப்பும் இருக்கு.
ம்.
திமுக செய்யற சதியா அப்படின்னு நமக்கு வந்து நமக்கு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு விஷயத்தை கருத்து சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். நமக்கு தெரியாது இல்ல, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த தாவைக்கு அவங்க சொல்லலாம், விஜய் சொல்லலாம், வேணும்னே பண்றாங்க, எடப்பாடி அவர்கள் சொல்லலாம் வேணும்னே பண்றாங்க.
புரியுது. ம். ஆமா.
நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா நமக்கு தெரியாது.
ம்.
கரெக்டா? அது உண்மையா, ஒருவேளை அது உண்மையாகவே ஒரு ஆம்புலன்ஸ் வந்துருந்துச்சுன்னா நம்ம சொல்ல தப்பாயிடும்ல.
ம்.
இப்போ எதுக்காக ஆம்புலன்ஸ் வந்தவங்களை போய் பேட்டியை எடுக்க முடியும்? அதுவும் முடியாது. ஸோ எது உண்மை நமக்கு தெரியல. உண்மையாகவே இடையூறு தான் செய்யறாங்கன்னா அந்த இடையூறை தாண்டி தான் எங்கள் அரசியலும் செய்யணும்.
ஓகே. ஆ.
எடப்பாடி அவர்கள் ரியாக்ட் பண்ண அதில் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிருந்தது அந்த ரியாக்ட்.
ம்.
அவ்வளோ ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது.
இந்த இடையூறுகளையும் தாண்டி தான் நீங்கள் அரசியல் பண்ண முடியும். அவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு தங்கத்தட்டில் எல்லாமே கிடைச்சிருமான்னா கிடைக்காது.
ம்.
இந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகள், பெரிய இடையூறுகள், எல்லா இடையூறுகளும் இருக்கும். இந்த இடையூறுகள் எல்லாம் கடந்து தான் இங்கே ஒரு அரசியல் செய்ய வேண்டியது இருக்கு. பட் என்ன கேட்டால் இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நடுவில் அன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஆல்ரெடி ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு இஷ்யூவாக ஆயிருக்கு எடப்பாடியோட சுற்றுப்பயணத்தில்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு வேலையை திட்டமிட்டு செய்ய மாட்டாங்க. நான் இது யதார்த்தமாக நடந்த விஷயமா தான் பார்க்குறேன்.
ஓகே. இன்னொன்று, இந்த ஒரு கூட்டம் அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு கேள்வி உணர்க்கும், விஜய்க்கு இவ்வளோ பெரிய கூட்டம். ஏன்னா நான் வீட்டில் நேரில் பார்த்தோன்னே எங்கள் தெரிஞ்ச ஒருத்தவங்க விஜய்க்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, நானும் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஒரு பெரிய கூட்டம் வந்து தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்டை இருக்க போகுது இனிமேல் வரப்போகிற சுற்றுப்பயணமாக இருக்கட்டும்?
பெர்செப்ஷன் கிரியேட் ஆகும் கண்டிப்பாக.
ஓகே.
எலெக்ஷனுக்கு அது வாக்கா மாறுறதுங்கிறது அந்த கடைசி நேரம் நடக்கக்கூடிய மனமாற்றம், அன்னை உருவாகக்கூடிய அலைன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் அது வாக்கா மாறப்போகிறது.
ம். ம்.
பட் விஜய்க்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறேன், ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெர்செப்ஷன் வந்து கிரியேட் ஆகிடும்.
ம். ஓகே.
திருச்சியில் போன கூட்டம் இதே கூட்டம் மதுரையில் போனாலும் வரும், கன்னியாகுமரியில் போனாலும் வரும்.
ம்.
எந்த ஊரில் விஜய்க்கு ரசிகர் இல்லை, தமிழ்நாடு முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
ஸோ ரசிகர்கள் வருவாங்க, தொண்டர்கள் வருவாங்க, அதில் ஒரு பெரிய சதவீதம் வாக்காவும் மாறும்.
ம்.
ஸோ இப்போ கண்டிப்பாக எலெக்ஷனில் ஒரு பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ண போகிறேன். நான் இந்த கூட்டத்தை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப குறைச்சி மதிப்பிட வேணான்ற.
ம்.
எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு இப்போ தெரியாது. அது ப்ராப்பராக எல்லா அணியிலையும் ஒரு ப்ராப்பர் அலைன்ஸ் உருவானதற்கு பிறகுதான் நம்ம பர்சன்டேஜையும் எத்தனை தொகுதி ஜெயிப்பாங்க அப்படிங்கிற கணக்குக்கு வர முடியும். ஆனால் தனிப்பட்ட முறையிலேயே அவர் நின்னா கூட ஒரு அவர் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது நாம நினைக்கிறதோட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இது நமக்கு புரியும் போது மற்ற கட்சியினருக்கு இன்னும் நல்லாவே புரியும்.
ஓகே. அதுதான் எனக்கு இன்னொரு கொஸ்டின்னா, அரசியலை வந்து எதிரிகளை வச்சு அரசியல் பண்றது வந்து ஒரு நல்ல அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு பெரிய அரசியல் எதிரியா திமுகவையும் பாஜகவையும் வச்சிருக்காரு. ஆனா எல்லா இடத்துலையும் அதிமுகவை பேசாம இவரால் தவிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா திருச்சியோட கோட்டையே திமுகவில் இருக்கு. ஏன்னா 9 தொகுதியுமே திமுக ஜெயிச்சிருக்கு. இதே நீங்க அரியலூர் போனீங்கன்னா அங்க பாமகவோட ஓட்டு சதவீதம் அதிகமா இருக்கும். அண்ட் பெரம்பலூர் போனாலும் பாமக ஓட்டு சதவீதம். ஆனா இதே கொங்கு சைடு போனோம்னா அங்க அதிமுகவோட அதிகமாக இருக்கும். பட் அதிமுகவையும் விமர்சிக்கிறது இவருக்கு நல்லது தானே? இல்ல ம்.
தொகுதிக்கு ஏற்ற மாதிரி அதை செய்யணும். இப்போ நீங்கள் வந்து அதிமுக அதிகமாக இருக்கக்கூடிய கொங்கு பெல்ட்டில் சுற்றுப்பயணத்துக்கு போகும்போது அங்கே அவங்க எம்எல்ஏஸ் அதிகமாக இருக்காங்க.
ம்.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லும்போது நீங்கள் அதிமுக அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும் இல்லையா?
ஆ.
ஏன்னா அங்கே அதிமுக வாக்குகள் அதிகமாக இருக்குன்னா அந்த வாக்குகளையும் வாங்க வேண்டிய அவசியம் இவருக்கு இருக்குன்னா ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தான் பிரச்சார தோணி மாறும்.
ம்.
நம்ம அடுத்தடுத்த சுற்றுப்பயணத்தில் இவர் ஒவ்வொரு தொகுதியில எப்படி பேசுகிறாங்கிறத பொறுத்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
அப்பவும் அதிமுகவை முழு முதலாக தவிர்க்கிறார் அப்படின்னா நமக்கு வந்து என்ன திரும்பவும் அதிமுகவை தவிர்க்கிறாருங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் வரும்.
ம். ஓகே.
ஓகேவா? அப்போதான் நம்ம அதுக்கான பதிலை சொல்ல முடியும்.
ம்.
இப்போதைக்கு ஃபைன். இது இன்னைக்கு நடந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஃபைன். அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு போகும்போது, அந்த தொகுதிகளுக்கு போகும்போது திருச்சிக்கு போயிட்டாரு, திமுகவினர் இருக்கிறாங்க, அதனால 2 மினிஸ்டரை பற்றி பேச முடியுது, ஒரு எம்எல்ஏ பற்றி பேச முடியுது.
ம். ஆமா.
இன்னொரு தொகுதிக்கு போறாரு, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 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 முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய ஒரு எம்எல்ஏ அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவரோ மற்ற கட்சியினராக இருந்தாங்கன்னா அதை பேசணும்ல.
ம். ம்.
அதை பேசும்பொழுது நமக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இறுதி கேள்வியாக, இந்த ஒரு கூட்டம் வந்து எதிர்க்கட்சிகளுக்கு இல்லை அடுத்த கூட்டணியில் இருக்கிறதுக்கு விஜய்க்கு இவ்வளோ கூட்டம் இருக்குன்றதை தோன்ற வைக்கும். ஆனால் இன்னும் நிறையா கட்சிகள் வந்து இன்னும் கூட்டணியை முடிவு செய்யாமல் இருக்காங்க. இந்த விஜயோட சுற்றுப்பயணம் திமுக அரசியலில் நிறையா இதை தொடங்கிட்டாங்க. அண்ட் உதயநிதி நிர்வாகிகளை சந்திக்க தொடங்கிட்டார். இன்று அதிமுக பாதி 50% மேலே தொகுதிகளை எடப்பாடி சந்திச்சுட்டார். இப்போது விஜய் முதல் இதுக்கே இவ்வளோ பெரிய ஒரு மீடியா அட்ராக்ஷன், இவ்வளோ பெரிய பேச்சு, நிறைய டிபேட்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது கூட்டணி கணக்குகள் மாற வாய்ப்பு உண்டதா 2026க்கு?
கூட்டணி வந்து திமுக கூட்டணியில பிளவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. 99.9%. 1% நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். ஏன்னா அரசியல் என்ன வேணா நடக்கும்.
அரசியல் ஆமா.
99% வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மாற்றம் இல்லை, விட்டுடலாம். அதிமுக கூட்டணியில ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும்தான் இருக்கு. தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு, அதை விட்டுருவோம்.
ஆமா.
மற்றபடி இப்போ கூட்டணியில இல்லாமலேயே வந்து டிடிவி இருக்கிறாரு, ஓபிஎஸ் அணி இருக்கு, அப்போ பாமக இருக்கு, தேமுதிக இருக்கு, இவங்க இருக்காங்க.
தேமுதிக.
ஏடிஎம்க்கு உள்ள செங்கோட்டையன் தரப்பு ஒரு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் இந்த குழப்பங்கள் மொத்தமுமே சரியானதான். ஒருவேளை ஓபிஎஸும் டிடிவியும் விஜய் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமானா வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னு நீங்க முழுசா சொல்லிட முடியாது.
புரியுது.
செங்கோட்டையன் ரொம்ப ரொம்ப எடப்பாடியை விட அதிகமான விசுவாசி அதிமுக அவர் இல்லையா, பெரிய விசுவாசி அவர்.
ஆமா. ஆமா.
ஸோ அவர் அதை உடைத்து விட்டு வெளியே வருவாருங்கிறது இன்னைக்கு தேதி வரைக்கும் நம்பல.
ஆமா.
ஒருவேளை அவர் வந்துட்டாருன்னா அப்போ அவருக்கு என்ன சாய்ஸா இருக்கும்? டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் தான் தனியாக தான் போட்டியிட போறாங்க. அப்ப தனியாக போட்டியிட்டு எடப்பாடியின் அதிமுகவை தோக்கடிக்க மட்டும் போறோமா, விஜயோட சேர்ந்து அதை இன்னும் வலுப்படுத்தி நம்மளும் ஜெயிக்க போறோமா? ஏன்னா ஓபிஎஸ் எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்றாரு, தோக்குறாரு, டிடிவி தோக்குறாரு, ஆனா பெரிய வாக்குகள் வாங்குறாங்க. அதே மாதிரி தான் செங்கோட்டையன் வாங்குவார்.
ஆமா.
பட் அந்த தோல்வியை நோக்கி மட்டுமே நம்ம தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கணும். விஜயோட சேரும்போது இன்னும் பெரிய ஒரு கிரியேட் ஆகும், நம்ம வந்து வெற்றி பெறலாமேங்கிற ஒரு மோடுக்கு வந்துட்டாங்கன்னா அது அப்படி ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கு.
வெற்றியும்.
அப்படி ஒரு கூட்டணி உருவாகும் போது அதுல பாமக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேமுதிக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
புரியுது.
ஸோ இதுதான் இப்போதைக்கான பாசிபிலிட்டிஸ். பட் இது எதுவுமே இல்லாம செங்கோட்டையன் அங்கேயே இருந்துட்டு தேமுதிகவும் பாமகவும் அதிமுக கூட்டணியிலே போயிட்டு டிடிவியும் ஓபிஎஸும் வழக்கம் போல தனியாகவே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
எதையுமே இப்போதைக்கு ரொம்ப முன்னாடியே கணிக்கிறோம்னு நினைக்கிறோம்.
இன்னும் போகும்.
அதிகபட்சம் ஒரு ஒரு 2 மாசத்துக்குள்ள ஓரளவுக்கு இந்த கூட்டணி, இந்த நம்ம இப்ப திமுக கூட்டணி விட்டுருவோம், இந்த கூட்டணிக்குள்ள நமக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்துரும் நினைக்கிறேன்.
ஓகே. இன்னொரு ஒரு கொஸ்டின்னா, இப்போ இந்த வாரம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு 7 மணிக்குள்ள முடிக்கிறது ஒரு 10, 11 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன், தாண்டிடும்.
போயிடும் 12 மணி கூட தாண்டி நினைக்கிறேன்.
பட் அடுத்த வாரத்துக்கு இதே மாதிரி போலீஸுகள் இது அனுமதி கொடுப்பார்களா அப்படின்ற ஒரு கொஸ்டினே இருக்கு. ஏன்னா இந்த ஒரு விஷயம் பார்த்துருக்காக இது இவ்வளோ கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியலன்றது. ஸோ அடுத்தடுத்த தொகுதிகளுக்கோ இல்லை மாவட்டங்களுக்கோ அனுமதி கிடைச்சிற வாய்ப்புகள் இருக்கா? இல்லை.
அனுமதி கொடுக்காம இருக்க முடியாது.
ஓகே.
அனுமதி கொடுக்காம இருக்க முடியாது. நான் வந்தா கூட்டம் வருது, என்னதான் நீங்க வரமாட்டீங்கன்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடும். நான் வரேன்னு முடிவு பண்ணியிருக்கிறேன், நீங்க எனக்கு அனுமதி தரலன்னா எப்படிங்கிற ஆர்கியூ பண்ண முடியும். ஸோ அதனால அனுமதியை கொடுக்காம இருக்க முடியாது. அதை எப்படி இவ்வளோ பெரிய சிக்கல் ஏற்படாமல்,
ஏன்னா ஆல்ரெடி 23 நிபந்தனைகள் கொடுத்தே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல.
ஆமாம் ஆமாம், இதை எப்படி இன்னும் சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
ஓகே.
ஏர்போர்ட்டில் வர வேணாம், நேரடியாக கார்லேயே போயிடுங்க அப்படிங்கிறத பண்ணியிருக்கலாம். ஏர்போர்ட்டில் வர்றதுனால தான் ஏர்போர்ட்டில் வந்து அங்கிருந்து வந்துருச்சும் போது இவர் நேரடியாக ஸ்பாட்டுக்கு வந்துட்டான்னா அங்கே மட்டும்தான் இருக்கும். இவர் எங்கிருந்து வராருன்னு தெரியும். இவரோட வருகிற திசையிலெல்லாம் நிற்பாங்களான்னா இல்லை தான், எதில் வராருன்னு தெரியாது. ஸோ இவர் ரொம்ப சிம்பிளாக ஒரு வண்டியில் ஏறி அது பாட்டுக்கு வந்துட்டார், நேராக ஸ்பாட்டுக்கு வந்துட்டார்னா அட்லீஸ்ட் அந்த ஏரியா நெருங்கும் போது ஒரு அதிகபட்சம் ஏரியாக்குள்ளே வந்துட்டாருன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்துருவார் ஸ்பாட்டுக்கு, தெரிஞ்சிருந்தா கூட. இவ்வளோ பெரிய இது வராது. இது என்ன ஆகுதுன்னா விஜய்க்குமே பிரச்சனை தானே. பிரச்சனை கிடையாது, இது விஜய்க்கு ப்ளஸ் தான், இந்த கூட்டம் ப்ளஸ் தான். பட் டைம், நேரம், அந்த ப்ரெஷர் ஒன்று இருக்குது. ஸோ அதை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அவங்களால சொன்ன தொகுதிகளை மாவட்டங்களை கவர் பண்ணணும்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்காக அப்படி ஒரு ஆப்ஷன் வரலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் ஒரு ஆப்ஷன் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வாட்டி ஏர்போர்ட்டில் போய் இறங்கிட்டு பண்ண முடியாது. இப்போ அதே நேரம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் இப்போ ரொம்ப ரொம்ப சவுத்தில் ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அவ்வளோ தூரம் காரில் வர முடியாது. அவ்வளோ தூரம் காரில் வர முடியாத போது நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் தான் வந்தாகணும், இல்லை ட்ரெயினில் வரணும். எப்படி பார்த்தாலும் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் ஏர்போர்ட்டில் இறங்கினாலும் அங்கிருந்து இங்கே வர்றதுக்கு அதுதான் பிரச்சனை. எனக்கு என்ன கேட்டால் இவருடைய பயண மோடு இருக்குல்ல, ட்ராவல் மோடு, ஸ்பாட்டுக்கு வர்ற அந்த மோடை கொஞ்சம் சர்ப்ரைஸ், அதை மறைமுகமாக வச்சிருந்தா இதில் இஷ்யூலும் தப்பலாம்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.